தர்மசாஸ்தாஜோதிட வித்யாலயா நடத்தும் முப்பத்தி இரண்டாவது இலவச கருத்தரங்கம்.
கருத்தரங்கம் நடைபெறும் நாள் பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை.
நடைபெறும் இடம் புற்றுமாரியம்மன் கோவில் மண்டபம், பள்ளிப்பாளையம்.
வரவேற்புரை ஜோதிடர் உயர்திரு எம் ஆர் சீனிவாசன் அவர்கள், நிர்வாகக்குழு உறுப்பினர், தர்மசாஸ்தாஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம்.
விழா தலைமை தாந்திரீக பேரரசர் எங்கள் குருநாதர் உயர்திரு மருதமலை குருஜி உயர்திரு K Subramaniam P H D astro அவர்கள், கோவை. தலைப்பு தாந்திரீகம் செய்யும் அற்புதங்கள்.
காலை பதினொன்று பத்து மணிக்கு ஜோதிட அரிச்சுவடி பாகம் இரண்டு ஜோதிட நூல் வெளியீடு. நூல் வெளியிடுபவர் உயர்திரு மருதமலை குருஜி அவர்கள்.
நூல் பெற்றுக்கொள்பவர் ஜோதிடர்களின் விடிவெள்ளி உயர்திரு Muthupandi MCom டிகாப் எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள். நிறுவன தலைவர் ONLINE ASTRO TV, Kovilpatti.
சிறப்பு பேச்சாளர்கள் ஜோதிட ஆசான் உயர்திரு புருஷோத்தமன் அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு கோவில் பரிகாரங்கள் தரும் வெற்றி ரகசியங்கள்.
ஜோதிட ஆசிரியை திருமதி Vedaprabha D T Ed M A B Ed M A astro அவர்கள், கவுந்தம்பாடி. தலைப்பு பனிரெண்டு லக்னத்தில் சந்திரன் நின்ற பலன்.
ஜோதிட ஆசான் உயர்திரு T G Senthil M A அவர்கள், லால்குடி. தலைப்பு உறவுகளோடு உறவாடுவோம்.
ஜோதிட சிங்கம் ஜோதிட ஆச்சாரியா உயர்திரு தங்க அருணாசலம் அவர்கள், சின்ன சேலம். தலைப்பு மனித வாழ்வில் ஐந்து ஒன்பதால் ஏற்படும் ரகசியங்கள்.
திதி யோக கரண ஆராய்ச்சியாளர் திருமதி மலர்கொடி அவர்கள், நாமக்கல். தலைப்பு நான்காம் பாவகமும் வீடு கட்டும் அமைப்பும்.
ஜோதிடர் டாக்டர் பவித்ரா பிஹெச்எம்எஸ் அவர்கள், ஹோமியோபதி மருத்துவர், மெடிக்கல் அஸ்ட்ராலஜர், நாமக்கல். தலைப்பு கிரக சேர்க்கையும் நோய்களும் அதற்கான தீர்வும்.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A astro P H D அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும் குபேர நட்சத்திரம் எது?
ஜோதிட ஆசிரியர் உயர்திரு கந்தசாமி பி ஏ அஸ்ட்ரோ அவர்கள், வெப்படை. தலைப்பு திருமண ஜாதக ஆய்வு.
ஜோதிட ஆசான் உயர்திரு Anbu Ponnusamy D T Ed B A B Ed M A astro அவர்கள், குருவரெட்டியூர். தலைப்பு மூன்றாம் பாவக சிறப்புகள்.
ஜோதிட ஆசான் உயர்திரு M A Jai Arun M A astro அவர்கள், தீர்த்தமலை. தலைப்பு நிவர்த்தி பாவக சூட்சமங்கள்.
ஜோதிட ஆசான் உயர்திரு Vijayakumar BTech I T M A astro அவர்கள், பழனி. தலைப்பு பனிரெண்டு பாவங்களில் சுக்கிரன் நின்ற பலன்கள்.
நன்றியுரை ஜோதிட ஆசான் உயர்திரு துலாம் ஜெய் சக்திவேல் எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள், பாலக்கோடு.
இக்கருத்தரங்கை ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியிலும் ஸ்டார் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியிலும் காணத் தவறாதீர்கள்.
உயர்திரு முத்துப்பாண்டி எம்ஏ அஸ்ட்ரோ எம்காம் அவர்கள், நிறுவனர், ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி, கோவில்பட்டி.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A Astro P H D அவர்கள், பள்ளிப்பாளையம். நிறுவன தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, இருபத்தி ஏழு நிர்வாகக் குழு மற்றும் சேவை குழு உறுப்பினர்கள், பள்ளிப்பாளையம்.
தொடர்புக்கு வாட்ஸ்அப் எண்கள் ஒன்பது ஆறு ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஐந்து மூன்று ஏழு
மற்றும் ஒன்பது ஐந்து எட்டு ஐந்து எட்டு எட்டு ஆறு ஆறு ஐந்து நான்கு.